செம்மணி பகுதியில் மேலும் சில மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. குழந்தை ஒருவருடைய எலும்புக்கூடும் மீட்கப்பட்டமை தமிழ் மக்கள் மத்தியில் மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய பதவியை பறிப்பதற்காக போடப்பட்ட வழக்கினுடைய விசாரணைகள் நேற்று இடம்பெற்றிருக்கின்றன. அந்த வழக்கு விசாரணை சம்பந்தமாக மேலதிக விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட துமிந்த திசாநாயக்காவுக்கு மேலும் விளக்கமறியல் வழங்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூன் மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் இருக்கின்ற சித்துப்பாத்தி மைதானத்தில் நேற்று இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. நேற்று ஜூன் மாதம் 26ஆம் தேதி இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட போது 3 மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குழந்தையினுடைய எலும்புக்கூடும் இருந்திருக்கிறது. இது தமிழ் மக்கள் மத்தியில் மிகுந்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே 19 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தன. அதிலேயும் பாத்தீங்கன்னு சொன்னா சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகள் இருந்தன. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குழந்தையினுடைய எலும்புக்கூடு மீட்கப்பட்டமை உண்மையிலேயே மிகுந்த அதிர்ச்சியாக இருக்கிறது. இன்னும் எத்தனை எலும்புக்கூடுகள் மீட்கப்பட இருக்கின்றன என்று சொல்லி தெரியல. நேற்று முன்தினம்தான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையாளர் அந்த பகுதிக்கு வந்து சென்றிருந்தார். மக்களுடைய குறை நிறைகளை கேட்டிருந்தார். இப்பொழுது அவர் நாட்டில் இருக்கின்ற போதே நேற்று கொழும்பிலே பல்வேறுபட்ட தலைவர்களுடன் சந்தித்து அவர் உரையாடியிருந்தார். அவர் நாட்டிலே இருக்கின்ற சந்தர்ப்பத்திலேயே இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன நேற்று. அதன்போது 3 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டமை பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் அவர்கள் நேற்று கொழும்பிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா உள்ளிட்ட பல முக்கியமான அரசியல் தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். ஜனாதிபதியுடனான சந்திப்பின் போது அவர் பல்வேறு விடயங்கள் குறித்து ஆழமாக கலந்துரையாடியதாக தெரிய வருகிறது. குறிப்பாக காணாமல் போனோர் பற்றிய விடயங்களை அவர் கூடுதல் அக்கறையுடன் கேட்டு தெரிந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு கிழக்கில் மட்டுமல்லாது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் காணாமல் போனோருடைய துன்ப துயரங்களை தான் புரிந்து கொண்டிருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையாளரிடம் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இது சம்பந்தமான உரிய விசாரணைகள் நடத்தப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்படும் என்று சொல்லியும் ஜனாதிபதி அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையாளரிடம். எனவே இதே போன்ற வாக்குறுதி கடந்த காலங்களில் இருந்த நிறைய ஜனாதிபதி மேலால வழங்கப்பட்டது. எனவே அதெல்லாம் தூக்கி குப்பையில போடப்பட்டது. எனவே இந்த வாக்குறுதியாவது நிறைவேற்றப்படுமா அல்லது இதுவும் தூக்கி குப்பைக்குள்ள போடப்படுமா என்று சொல்லி தெரியல. இருந்த போதிலும் கூட இப்போதைய அரசாங்கத்தினுடைய அந்த கமிட்மெண்ட் என்று சொல்லுவோம், அந்த கடுமையான முயற்சிகளை வோல்கர் அவர்கள் பாராட்டி இருக்கின்றார். குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் முன்னெடுத்து வருகின்ற நாட்டை சீரமைப்பதற்கு அவர் எடுத்து வருகின்ற முயற்சி, இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு அவர் எடுத்து வருகின்ற முயற்சிகள் என்று சொல்லி பல்வேறு விடயங்களை வோல்கர் அவர்கள் பாராட்டியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அவர்கள் குடும்பத்தோடு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு குடும்பம் என்று வரைக்குள்ள அதில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, ஒரு ஆளுக்கு கிடைக்கிறது இன்னும் ஒரு ஆளுக்கு கிடைக்காமல் போகக்கூடாது என்றதுக்காக அந்த ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் வந்து குடும்பமாக சேர்ந்து எல்லாருமா சேர்ந்து லஞ்ச ஊழல் செய்திருக்கணும். கெஹலிய ரம்புக்வெல, அவருடைய மனைவி, 3 மகள்கள், ஒரு மருமகன் என்று சொல்லி எல்லாரும் சேர்ந்து எந்த விதமான வித்தியாசமும் இல்லாமல் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் லஞ்ச ஊழல் செய்திருக்கணும். இப்ப குடும்பத்தோடு சேர்ந்து மாட்டுப்பட்டு போய் ஜெயிலுக்குள்ளே இருக்கணும். இந்த குடும்பத்துக்கு எதிராக நேற்று ஒரு விசாரணை ஒன்று நடைபெற்றது கொழும்பு நீதிமன்றத்தில். அப்ப நீதிமன்றத்தால் வந்து இவர்களுக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டது. மொத்தமாக 43 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. 43 வெவ்வேறு சம்பவங்களுடன் இவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கார் என்று சொல்லி. எனவே முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அவர்கள் தன்னுடைய குடும்பத்தோடு சேர்ந்து 43 விதமான குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருக்கின்றார். என்ன பிரச்சனை சொன்னா, இந்த குடும்பத்தை விட இன்னும் ஒரு குடும்பம் ஒன்று இருக்குது நாட்டில், லஞ்ச ஊழலுக்கு பெயர் பெற்ற இன்னும் ஒரு பெரிய குடும்பம் ஒன்று இருக்குது. அப்ப அந்த பெரிய குடும்பம் வந்து இன்னுமே கைது செய்யப்படையலை, அவர்கள் இன்னும் பாதுகாப்பாக தான் இருக்கிறார்கள். எனவே பெரிய குடும்பத்தை பார்த்து இந்த சின்ன குடும்பம் வந்து கெட்டிருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இப்ப மனசுக்கு நினைப்பினம் அவர்களும் தான் குற்றம் செய்தது, ஏன் அவர்களை கைது செய்யல என்று சொல்லி. எனவே நாட்டில் இருக்கக்கூடிய லஞ்ச ஊழலுக்கு மிகவும் பெயர் பெற்ற அந்த பெரிய குடும்பம் எப்பொழுது கைது செய்யப்படும் என்றுதான் பொதுமக்களால் கேட்கப்படுற கேள்வியாக இருக்கிறது. அனுராதபுரத்தில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்று 28 வயதுடைய இளைஞர் ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அனுராதபுரம் திரப்பனை கல்குளம் என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல புதன்கிழமை இரவு இந்த 28 வயதுடைய இளைஞரை நோக்கி அவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதில் அவர் படுகாயமடைந்து அனுராதபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இப்ப கொஞ்ச காலமா பாத்தீங்கன்னு சொன்னா எந்த விதமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவமும் இல்லாமல் அமைதியாக இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு கிழமை வந்து திருப்பி ஆரம்பிச்சிருக்கணும். நான் நினைக்கிறேன் இந்த சீசன் 1, சீசன் 2, சீசன் 3 என்று சொல்லி இந்த பாட்டு போட்டி நிகழ்ச்சியில வர்ற மாதிரி இப்போ இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடக்குது போல நடக்குது. இப்போ வந்து புதிய சீசன் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் இந்த கிழமை. ஏன்னு சொன்னா திங்கக்கிழமை துப்பாக்கி சூட்டு சம்பவம், அதுல ஒருத்தரும் காயமடையல. பிறகு செவ்வாய்க்கிழமை அதுல 2 பேர் வந்து கொல்லப்பட்டவர்கள். பிறகு நேற்று இந்த மாதிரி மாத்தி மாத்தி துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இப்போ திரும்பி நடந்து இருக்குது. எனவே இது எங்க போய் முடியும், இந்த சீசன் எப்போ வரைக்கும் நடக்கும் என்று சொல்லி தெரியல. இருந்த போதிலும் கூட குறிப்பிட்ட அந்த 28 வயதுடைய இளைஞர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகிறார். தங்க முலாம் பூசப்பட்ட T56 வகை துப்பாக்கியை வைத்திருந்தார். அந்த துப்பாக்கிக்கு உரிமையாளராக இருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கா அவர்களுக்கான விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று அவருக்கான வழக்கு விசாரணை நீதிமன்றத்திலே எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதிபதி அவர்கள் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்கும்படி உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், கொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பொன்றில் இந்த தங்க முலாம் பூசப்பட்ட T56 வகை துப்பாக்கி வந்து மீட்கப்பட்டது.
அதில் வந்து 2 பெண்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது விசாரணைகள் நடத்தப்பட்டது. பிறகு அவர்கள் கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் இந்த தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கியினுடைய ஓனர் வந்து முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கா என தெரிய வந்ததை அடுத்து மே மாதம் 23ஆம் தேதி அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட உடனேயே அவர் சுகவீனம் அடைந்து மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருந்தார். பின்னர் மே மாதம் 28ஆம் தேதியிலிருந்து அவர் மேகசின் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு தற்பொழுதும் அங்குதான் அடைக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கான வழக்கு விசாரணைகள் ஜூலை மாதம் 7ஆம் தேதி மீளவும் எடுத்துக்கொள்ளப்பட இருக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் 20 வயதுடைய இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இணுவில் மேற்கு இணுவில் என்ற முகவரியைச் சேர்ந்த ஒரு 20 வயதுடைய இளைஞர், அவருடைய பேர் வந்து சசிகுமார் ஜீவன்சன். என்னென்று சொன்னா, இவைக்கு வந்து தெல்லிப்பளையிலேயும் ஒரு வீடு இருக்காம். அதே நேரம் இந்த உயிரிழந்த இளைஞர் ஜீவன்சன் அவர்களுடைய தந்தையார் ஒரு மரக்காலை வைத்திருக்கின்றாராம். அப்ப அவர் தாயிட்ட சொல்லிக்காரு என்னென்று சொன்னா, நான் அப்பாண்ட மரக்காலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி போட்டு வீட்டால வெளியில வந்து தெல்லிப்பளையில இருக்கிற அந்த வீட்டுக்கு போயிருக்கிறார். அங்க போய் என்ன செய்கிறாருன்னு சொன்னா, பெரிய தொட்டி இருந்திருக்கு. அந்த தொட்டிக்குள்ள வந்து தண்ணியை நிரப்பி போட்டு அதுல வந்து நீந்தி கொண்டிருக்கும் போது திடீரென்று அவருக்கு வந்து அந்த வலிப்பு நோய் வந்ததன் காரணமாக அவரால் தொடர்ந்து நீந்த முடியல, அல்லது அங்கிருந்து வெளியில வர முடியலன்னு நினைக்கிறேன், அவதிப்பட்டிருப்பார் போல இருக்கு. அதோட அப்படியே தண்ணிக்குள்ள மூழ்கி உயிரிழந்திருக்கிறார். அப்ப நீண்ட நேரமாக மகனை காணில் என்று சொல்லி பிறகு பெற்றோர் வந்து தேடி சிலவள அந்த வீட்டை போயிருப்பார் என்று சொல்லி அங்க போய் பார்த்திருக்கணும். தெல்லிப்பள்ளியில போன இடத்துல வந்து அந்த தண்ணீர் தொட்டிக்குள்ள மகனுடைய உடலை கண்டு பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே இந்த ஒரு துயரமான சம்பவம் யாழ்ப்பாணத்தில் பதிவாகியுள்ளது. மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய பதவியை பறிக்கும் விதமாக போடப்பட்ட வழக்கினுடைய விசாரணைகள் நேற்றைய நாளில் இடம்பெற்றன. இந்த வழக்கு எதற்காக போடப்பட்டன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டாக்டர் வந்து அந்த டாக்டர் பதவியிலிருந்து விலகையில, முறைப்படி அந்த பதவியிலிருந்து விலகையில் என்று சொல்லித்தான் இந்த வழக்கு வந்து போடப்பட்டது. ஏனென்று சொன்னால், அரச உத்தியோகத்தில் இருக்கிற ஒருவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராகவோ அதாவது இந்த மக்கள் பிரதிநிதியாக பொது சேவையில் இருக்க முடியாது என்று சொல்லி, ஒரே நேரத்தில் வந்து ரெண்டு விதமான பதவியில் இருக்க முடியாது என்று சொல்லி, இந்த பதவிக்கு வாரதாக இருந்தால், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறதாக இருந்தால் டாக்டர் பதவியிலிருந்து முற்றுமுழுதாக விலகி இருக்கணும் என்று சொல்லி, எனவே அதற்கு எதிராகத்தான் இந்த வழக்கு போடப்பட்டது. ஒஷால ஹேரத் என்று சொல்லப்படுற ஒரு சமூக செயல்பாட்டாளர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவரால் தான் இந்த வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கு விசாரணைகள் நேற்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இப்பொழுது மீளவும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது ஜூலை மாதம் 2ஆம் தேதி வரை. ஏனென்று சொன்னால், டாக்டர் சார்பாக கலந்து கொள்கின்ற சட்டத்தரணிகள் தங்களுடைய வாதங்களை முன்வைப்பதற்கு வசதியாக இந்த வழக்கு ஜூலை மாதம் 2ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், டாக்டருக்கு எதிராக வழக்கு போட்டவர் இருக்கார் தானே, அவர் சார்பாக வாதாடின சட்டத்தரணி வந்து ஒரு தமிழர், அதாவது குமர குருபரன் அசோக் பரன் என்று சொல்லப்படுற ஒரு சட்டத்தரணி தான் டாக்டருக்கு எதிராக எதிர்த்தரப்புக்காக சட்டத்தரணியாக வந்து நீதிமன்றத்திலே வந்து வாதங்களை முன்வைத்தார். அப்பொழுது அவர் நீதிமன்றத்திலே நீதிபதியிடம் ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைத்தார். அதாவது இந்த வழக்குக்கான தீர்ப்பு வரும் வரைக்கும் டாக்டருடைய பதவியை வந்து தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்க சொல்லி. ஆனால் நீதிபதி வந்து அந்த கோரிக்கையை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தொடர முடியும். இருந்த போதிலும் கூட அடுத்த வழக்கு தவணை ஜூலை மாதம் 2ஆம் தேதி என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா உலகத்துல வந்து ஏவுகணைகளின் காலம் மாறி மாறி இங்கேயும் அங்கேயும் வந்து ஏவுகணைகள் வந்து ஏவப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அதே மாதிரி தான் இந்த கேலி சித்திரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இது ஸ்ரீலங்கால ஏவப்படுற 3 ஏவுகணைகள், இலங்கையில ஏவப்படுற 3 ஏவுகணைகள். அதை பார்த்து ஒரு பொதுமகன் வந்து தலையில கை வச்சு கீழே இருந்துட்டார், இந்த ஏவுகணைன்ற சத்தம் தாங்க முடியாமல். அதுல முதலாவது ஏவுகணை வந்து பணவீக்கம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது, இன்ஃப்ளேஷன் என்று சொல்லி. ரெண்டாவது ஏவுகணை பார்த்தீங்கன்னு சொன்னா பொருட்களினுடைய விலை அதிகரிப்பு என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது, பொருட்களினுடைய விலை அதிகரிப்பு. மூன்றாவது ஏவுகணை வந்து USD, அதாவது அமெரிக்க டாலர்ஸ், அதுவும் வந்து அதிகரிக்குது தானே. எனவே இந்த 3 ஏவுகணைகளும் இப்ப ஸ்ரீலங்கால வந்து ஏவப்பட்டிருக்கு என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து ஒரு பொதுமகன் தலையில கை வச்சு கீழே இருந்துட்டார். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.